கர்த்தருடைய நல்ல நாமம் பரிசுத்தப்படுவதாக. யாத்திராகமம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள், இனி உங்களுக்கு தடை இல்லை என்று வாசிக்கிறோம். இதை யார் சொல்லுகிறார் என்றால், பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, கர்த்தர் நீதி உள்ளவர், நானும் என் ஜனமும் துன்மார்க்கர், ஆகவே இந்த வாதையை ஒழிய பண்ணும்படிக்கு கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள், நான் உங்களை போக விடுவேன், இனி உங்களுக்கு தடை இல்லை என்று சொல்லுகிறார். இப்படி சொன்னவர் அங்கு முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே, பார்வோனின் இருதயம் கடினப்பட்டது, அவன் இஸ்ரவேல் புத்திரரை போக விடவில்லை என்று வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட தடையில்லை என்று சொன்னவன் இப்பொழுது அங்கு தடையாக நிற்கிறான். ஏனென்றால் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினது தேவனே. பதினாறாம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமியிலெங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று சொல்கிறார். அவனிடத்திலே தம்முடைய வல்லமையை தேவன் காண்பிக்கும்படியாக இப்படிப்பட்ட தடையை தேவனே உண்டு பண்ணுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நாட்களாய் நாம் பிரயாசப்பட்ட காரியங்கள் இருக்கலாம், தடை வந்து கொண்டே காரி கொண்டே இருக்கிற சமயங்கள் நேரிடலாம். ஆனால் இவைகளின் மத்தியிலும் நாம் கர்த்தருடைய சமூகத்தை பார்த்து மாத்திரம் நோக்கி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவைகளின் மத்தியிலே தேவன் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவதற்காக இப்படிப்பட்ட காரியங்களை அனுமதித்து கொண்டே இருக்கிறார். ஆகவே நம்முடைய காரியங்களை தேவ சமூகத்திலே சொல்லும் பொழுது, அதற்கென்று குறிக்கப்பட்ட நாட்கள் முடியும் பொழுது தேவன் தம்முடைய வல்லமையை நம்மிடத்திலே வெளிப்படுத்தவும் பூமி எங்கும் பிரஸ்தாபமாகும்படியான பெரிய காரியங்களை செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். சூழ்நிலைகள் எல்லாம் அவருக்கு ஒன்றும் தடை இல்லை. இங்கு ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், ஒரு ஸ்திரீ அங்கு எலிசாவினிடத்திலே வருகிறார். அவள் வந்து, கடன் கொடுத்தவன் என் இரண்டு குமாரரையும் அடிமைப்படுத்த பார்க்கிறான் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் கடன் என்ற பாரத்தின் நிமித்தம், தடையின் நிமித்தம் அவள் மிகவும் வேதனைப்படுகிறாள். அப்பொழுது எலிசா சொல்லுகிறாள், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த ஸ்திரீ சொல்லுகிறாள், ஒரு குடம் எண்ணெய் மாத்திரமே இருக்கிறது, வீட்டில் வேறொன்றும் இல்லை என்று சொல்கிறாள். ஏனென்றால் அவளுடைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது இந்த ஒரு குடம் எண்ணெய் எம்மாத்திரமாக இருந்தது. ஆனால் இந்த எலிசா அவளுக்கு அநேக காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறான். வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உன் அறை வீட்டிற்குள்ளே பிரவேசித்து வீட்டை பூட்டிவிட்டு பாத்திரத்திலே வார்த்துவை என்றும் அவைகளை கொண்டு விற்று உன் கடனை தீர்த்து ஜீவனம் பண்ணுங்கள் என்று சொல்லியும் சொல்லி கொடுக்கிறார். ஆகவே நம்மிடத்தில் என்ன இருக்கிறது என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இருக்கிறதை கொண்டு நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். அவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவருக்கு எந்த தடையும் இல்லை. நாம் அறை வீட்டிற்குள்ளே சென்று அந்தரங்கத்திலே நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் வெளியரங்கமாய் பதிலளிக்கிறவராக இருக்கிறார். அங்கு சீஷர்களிடம் இயேசு கேட்கிறார், ஜனங்களுக்கு ஜனங்களை போஷிப்பதற்கு என்ன இருக்கிறது என்று. அங்கு ஐந்து அப்பமும் இரண்டு மீனும் இருந்தது. ஆனால் இவ்வளோ பெரிய கூட்டத்திற்கு அது எம்மாத்திரம் என்று நினைத்தார்கள். ஆனால் அதையும் தேவன் ஆசீர்வாதமாக்கி மீதியான துணிக்கை எடுக்க வைத்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் இப்படிப்பட்ட அற்புதத்தை செய்ய போதுமானவர். ஆகவே கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கிறவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்துகிறவர் தடையில்லாத ஆசீர்வாதங்களை தந்து நம்மை உயர்த்த, நம்மை நம் மத்தியிலே அவருடைய வல்லமையை விளங்க பண்ண அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளையும் மறந்து தேவ சமூகத்திலே நாம் நம்முடைய காரியங்களை சொல்லும் பொழுது நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு தடையில்லை. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எதற்கும் கவலைப்படாதபடி உம்முடைய சமூகத்தை மாத்திரம் சார்ந்து நிற்க உம்முடைய சமூகத்திலே எங்கள் விண்ணப்பங்களை ஆண்டவரே எங்கள் வேண்டுதல்களை தெரியப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் எங்களுக்கு தடையில்லாத ஆசீர்வாதங்களை தருகிற தேவனை நம்பி நிற்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் நல்ல பிதாவே, ஆமேன்.